தலைவனை காண வேண்டும் என்ற ஏக்கத்தால் தலைவி உண்ணாமல் உறங்காமல் தவித்து போய் உடல் நலிந்து போகிறாள். தன் மகளின் இந்த நிலையை கண்ட தாய் அவளுடைய உடல் நலிவுக்கான காரணத்தை அறிய வேலனை அழைத்து குறி கேட்கிறாள். தன் மகளுக்கு பேய் பிடித்து விட்டதோ என்று எண்ணிய தாய் பேய் ஓட்ட சொல்கிறாள். வேலனும் முருகனை தனக்குள் இறங்க செய்து அவளுக்கு பேய் ஓட்டுகிறான். தலைவியை இயல்பு நிலைக்கு கொண்டு வருகிறான். இந்த நிகழ்வுக்கு வெறியாடல் என்றும் வெறியாட்டம் என்றும் பெயர். இந்த வெறியாட்டு சடங்கானது மத்திய தரைக்கடல் தொல்குடியினரிடம் இருப்பதாக கூறுகிறார்கள் அறிஞர்கள். குறிஞ்சி நில தெய்வமான சேயோனின் சாமியாடிதான் இந்த வேலன். இங்கு வேலன் என்பவன் குறிஞ்சி நிலத்திற்கு தெய்வமான சேயோனின் பூசாரி ஆவான். தெய்வமேறி ஆடல் என்பது மந்திர சமய சடங்குகளில் ஒன்றாகும். இன்றைக்கும் தொடரும் இந்த நடைமுறை மனிதன் தன் வாழ்வில் தெய்வம் என்ற ஒன்றை கண்டுபிடித்த காலத்தில் இருந்து தொடர்ந்து வருகிறது. ஆக முருக வழிபாடானது ஆதி காலத்திலிருந்து நம்மிடையே இருந்து வரும் ஒரு வழக்கம் என்பது உறுதியாகிறது. சங்க காலத்தின் இறுதி காலத்தில்தான் தமிழகத்தில் படையெடுத்த பிற மதங்களினால் முருகன் அதிகம் தத்தெடுக்கப்பட்டான். சங்க இலக்கியங்கள் சிலவற்றிலும் அது எதிரொலித்திருக்கிறது. அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. தமிழக மக்கள் அதிகம் வழிபடும் முருகன் தன் மதத்திலும் ஒருவன் என்று கூறினால்தான் மக்கள் அந்த புற மதங்களை பின்பற்ற ஆரம்பிப்பார்கள். அவ்வளவு ஏன், நம் நாட்டில் முருகனுக்கென்றே ஒரு மதம் இருந்தது. ஆதிசங்கரர் சுமார் கிபி 8ஆம் நூற்றாண்டில் பல மதங்களை தள்ளி இந்து மதத்தின் தூண்கள் என்று கருதப்படும் 6 மதங்களை உணர்த்தி பக்தியின் அடிப்படையில் வழிபாடுகளை அமைத்து தந்தார். அந்த 6 மதத்தில் முருகனுக்கென்றே ஒரு மதம் இருந்தது. அதுதான் கௌமார மதம். முருகனையே பெருந்தெய்வமாக கொண்ட மதம் அது. தமிழினத்தில் மட்டுமல்ல, ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு நாட்டிலும் வேறு வேறு பெயரால் முருகன் வணங்கப்பட்டிருக்கிறான். தமிழ் நிலத்தில் முருகனை கந்தன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது கந்து என்பது கயிறு, கோல், வரம்பு, தூண் ஆகியவற்றை குறிக்கும் ஒரு சொல்லாகும். தன்னை வணங்குபவர்களை கட்டமைத்து காக்கும் கயிறு, கோல், தூண், வரம்பு போல இருந்து காப்பவனாக இருப்பதால் கந்து போன்ற தன்மையை உடைய முருகன் கந்தன் என்று அழைக்கப்பட்டான். தமிழ்நாட்டுக்கே உரிய தனி கடவுளாக விளங்கி வந்த இந்த முருகன், இந்த கந்தன் காலப்போக்கில் தங்களுடைய கடவுளாக வட இந்தியர்கள் சித்தரிக்க முயன்றதன் விளைவாக முருகனுடைய பெயர்களிலும் முருக வழிபாட்டு முறைகளிலும் பல மாற்றங்களை செய்தார்கள். அந்த மாற்றங்கள் ஒன்றுதான் கந்தன் என்ற தூய தமிழ் பெயரை ஸ்கந்தன் என்று சமஸ்கிருத பெயரில் மாற்றினார்கள். ஆரியர்கள் உருவாக்கிய ஸ்கந்தனின் வரலாற்றில் அவனுக்கு தாய் கிடையாது, மனைவி கிடையாது. வேதங்களில் சொல்லப்படாத நம் தமிழ் முருகனை புராண கதைகளின் வழியாக சுப்பிரமணியன் என்று சொன்னார்கள். ஏன் அவ்வாறு செய்தார்கள் தெரியுமா? வைதிக மதம் பௌத்த சமணங்களுக்கு போட்டியாக பரவ தொடங்கும் பொழுது மக்களின் ஆதரவு தேவை என்பதால் அதிகமான மக்கள் வழிபடும் முருகன் மேலேயே புதிய புராண கதைகளை சோடித்து 6 தலை 12 கை என்று புது உருவம் கொடுத்தார்கள். ஆரியர்களின் கற்பனை கடவுள் வடிவத்தை தமிழர்களின் முருகன் மேல் திணித்து விட்டால் எது பழையது எது புதியது என்று கண்டுபிடிக்க முடியாது. பண்பாட்டை சிதைக்க ஆரியர்கள் காலம் காலமாக பின்பற்றும் தந்திரம் இது. ஆனால் தமிழகத்தில் வணங்கப்படும் முருகனின் வரலாறு முற்றிலும் வேறுபட்டது. முருகன் தன் காதலி வள்ளியை உயிருக்கு உயிராக காதலித்தான். அவளுடைய விருப்பத்துடன் அவளை திருமணம் செய்து கொண்டான்.